ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித யோவான் தமாசின் மரியன்னையின் மரணத்தையும் மரியன்னையின் விண்ணேற்பையும் தனது ஏடுகளில் பதித்திருக்கிறார். புனித யோவான் தமாசின் விட்டு சென்ற குறிப்புகளை இந்த பதிவின் மூலம் அறிந்து கொள்ளலாம். மரியன்னை மரணம் உடல்நலக் குறைவால் ஏற்படவில்லை. மரியன்னை நோய்வாய்ப்பட்டும் இறக்கவில்லை. மரியன்னை மரணம் இவை அனைத்திற்கும் அப்பாற்பட்டு நடந்தது. காரணம், மரியன்னை ஜென்ம பாவமின்றி பிறந்தவர். மரியன்னை இயேசு இறந்து உயிர்த்த பின் பதினான்கு ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார். அவ்வேளையில் இயேசு விட்டு சென்ற பணிகளை செய்தார். இயேசுவை அறியாதவர்களுக்கு அவரை பற்றி அறிவித்தார். மரியா தன் மரணம் வருவதை அறிந்து உலகெங்கும் உள்ள சீடர்களை தன்னிடம் வரவழைத்து தன் மண்ணக வாழ்வு நிறைவடையும் செய்தியை பறைசாற்றினார். உலகெங்கும் நற்செய்தி பணியை செய்து கொண்டிருந்த திருத்தூதர்கள் மரியன்னையை காண ஒன்று கூடி வந்தனர். மரியன்னையை சூழ்ந்து நின்று அவர்கள் மரியாவின் ஆசீர்வாதத்திற்காக அவரை சுற்றி முழங்கால் படியிட்டனர். திருத்தூதர்களின் கண்களில் கண்ணீர் வழிந்து ஓடிக்கொண்டிருந்தது. தூங்கிக் கொண்டிருப்பவரின் கண்கள் மூடியிருப்பது போல மரியன்னையின் கண்கள் மூடிக்கொண்டிருந்தது. அவருடைய ஆன்மா விண்ணகம் நோக்கி புறப்பட்டு சென்றது. மரியன்னை நம்மை பிரிந்து விட்டார் என்கிற செய்தி விசுவாசிகளின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. நகரமெங்கும் இச்செய்தி உடனே பரவியது. இருப்பினும் அவருடைய ஆன்மா விண்ணகம் அடைந்ததைக் கண்டு அனைவரும் மகிழ்ந்தனர். இந்நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும்போது தோமா அங்கு இல்லை. மரியாவின் உடலை அடக்கம் செய்துவிட்டு இயேசுவின் சீடர்கள் இல்லம் திரும்பினார்கள். அப்பொழுது தோமா பேதுருவிடம் சென்று, இயேசு கிறிஸ்துவை தூக்கி சுமந்த அந்த அன்னையின் திருக்கரங்களை நான் முத்தமிட வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பேதுருவும் அனுமதி அளித்தார். அதன் பிறகு மரியன்னை அடக்கம் செய்யப்பட்ட குகைக்குள் சென்றனர். கல்லறைக்கு அருகே அவர்கள் வந்தடைந்ததும் நறுமணம் கமழ்ந்து கொண்டிருந்தது. அற்புதமான இசை காற்றில் பரவி கொண்டிருந்தது. மரிய அன்னையின் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருந்த இடத்தில் ஏராளமான மலர்கள் குவிந்து கிடந்தன. நீதிமான்களின் உடலை இறைவன் படுகுழியை காண விடுவதில்லை என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப இறைவன் தன் தாயின் உடலை அழிய விடவில்லை என்று திருத்தூதர்கள் கொண்டாடினார்கள்.